மக்களால் நான், மக்களுக்காகவே நான் உரக்க சொன்னவங்க இவங்க வந்து.
அந்த டயலாக் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கான டயலாக்.
ஆனால் ஆமாம், அது
எங்களை வாழ்த்தினார். மக்களுக்கு எல்லாமே கொடுத்தாரு நிறைய.
நிறைய ஏழைகளுக்கு உதவி செஞ்சுக்கிறார்.
ஆங்கிலம் பேசும் ஸ்டைலே வித்தியாசமாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் சென்னையில் முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக மெரினா பீச் அப்படின்னு சொன்னாலே இந்தியாவில் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் குறிப்பாக ஜெயலலிதா அம்மா என்றால் சும்மா இல்லை, 90 கிட்ஸ் உடைய ஹீரோ. இந்தியாவில் தலை சிறந்த நடிகை மற்றும் அல்ல, அரசியல் மாமேதை என்று கூட அழைக்கப்படும் பொக்கிஷம். எங்களுக்கும் இந்த இடத்துக்கு வரக்கூடிய ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சது. அந்த இடத்துக்கு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, கூட்டம் கூட்டமாக மக்கள் எல்லாம் அல்லோலப்பட்டு அவங்கள வந்து தரிசிக்கிற நேரம் கூட ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது. அதிலே முக்கியமாக நான் இங்கே வந்த நேரத்தில் நிறைய பேரை நான் சந்தித்தேன். அவங்களும் சில முக்கியமான விடயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டாங்க. அது சம்பந்தமான வீடியோ பதிவுகளை அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நான் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்தீங்க. அண்ணன் இருக்கிறாரு. அண்ணன் பேர் என்னன்னு?
என் பேர் உத்தரிய ராஜா, மதுரை, மதுரை மேலூர்.
மதுரையிலேருந்து, மதுரை மேலூர்லேருந்து ஜெயலலிதா அம்மாவை பார்க்க வந்திருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மாவை பற்றி சில வசனங்கள் நீங்க கட்டாயம் மக்களை சொல்லுவாங்க.
அதாவது இந்த அம்மா வந்து ரொம்ப தைரியமான ஒரு பெண்மணி, பெண்களுக்கு எடுத்துக்காட்டான ஒரு சிங்கப்பெண்ணுன்னு சொல்லலாம். அவ்வளவு போராட்டங்களையும் நடித்து அவங்க வந்து செஞ்ச தியாகம்லாம் ரொம்ப அதிகம். கிறிஸ்தவங்களுக்கு நல்லா செஞ்சுருக்காங்க. அவங்க கான்வெண்ட்டில் படிச்சிருக்காங்க. அதில் வந்து அவங்க கிறிஸ்தவங்க மேலே ரொம்ப பற்றாக இருப்பாங்க. அவங்கள ஆங்கிலம் பேசும் ஸ்டைலே வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் அவங்கள வந்து.
கட்டாயம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் உரக்க சொன்னவங்க இவங்க வந்து.
அந்த டயலாக் தான் ரொம்ப ட்ரெண்டிங்கான டயலாக்.
ஆனால் ஆமாம், அது நான் ஸ்டேட்டஸ்லேயே அதிகமாக வைப்பேன். எனக்கும் ஒரு பெண் இருக்காங்க. என்னுடைய மனைவி, தாய் எல்லாமே பெண்கள் தான். அதில் இவங்களையும் ஒரு தாயாக நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா இவங்கள்ட்ட உள்ள தைரியம் என் பிள்ளைகளுக்கும் பொம்பளை பிள்ளைக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம்.
இதுதான் ஃபஸ்ட்டு முறை வந்திருக்கேன். எனக்கே கண்ணு கலங்கிருச்சு அந்த அம்மாவோட கல்லறையை பார்க்கும்போது.
உங்களை பார்க்கும்போது இந்த தூரம் அம்மாவை நீங்க பார்க்க வந்துக்கிறீங்க, அது ஒரு சந்தோஷமான விஷயம். இருந்தாலும் இந்த அளவு தூரம் நீங்க வந்து அவங்கள பார்த்துட்டு போறதுக்கான ஒரு ரீசன் இருக்கும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதை நீங்க கட்டாயம் எங்களோட ஃபாலோவர்ஸுக்கு, எங்களோட மக்களுக்கு நீங்க சொல்லணும்.
சம்பவங்கள்ல மற்ற விஷயங்கள்ல எடுத்து செல்றது செய்கிறது, ஆட்சியில தலைமை வகித்தவர், ஒரு பெண்மணியா இருந்து பல சாதனைகள் புரிஞ்சிருக்காரு. மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு.
இல்லாத ஏழை எளியருக்கு நல்லா.
இன்னத ஜாதி மதம் பார்க்காம அனைத்து மக்களுக்கும் சமத்துவமா அனைவருக்கும் நல்லது செஞ்சிருக்காரு.
முக்கியமான விஷயம், ஒரு அரசியல் என்பது ஒரு ஊழலற்ற அரசியலை உருவாக்குறது ஒரு கஷ்டம்.
ஊழலற்ற அரசியலை உருவாக்குனவங்க ஜெயலலிதா அம்மாங்கிறவங்க வந்து.
ஊழலற்ற அரசியலை உருவாக்குனது கூட அவங்கள தான் சொல்றாங்க.
ஆமா,
அதுவும் ஜாதி மத வேதம் என்று.
ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப நல்ல நன்மையில வந்து பல இதுல செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய இது வந்து வீர வரலாறுல வந்து மறையாத ஒண்ணு.
கட்டாயம் கட்டாயம்.
இந்த வரலாற்றுல வந்து ஒரு மறையாத ஒரு இது.
அவங்க ஒரு இரும்பு
முஸ்லீம் சமுதாய சிறுபான்மையினருக்கு அதிகப்படியான ஒரு நன்மையான விஷயங்களை வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. ஜாதி மதம் பார்க்காம எல்லா மக்களும் இந்த உலக தமிழ்நாட்டில் சமம், எல்லாமே சமமாக இருக்குன்னு நிறைய விஷயங்களை வந்து சிறுபான்மை மக்களுக்காக நிறைய தியாகம் பண்ணி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து நன்றி சொல்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம். உண்மையிலே இதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு தூரம் உங்க நேரத்தை தந்து பேசுனதுக்கு thanks அண்ணா. வலைக்கம்.
அடுத்த முக்கியமான ஒருத்தர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆரை பற்றி பொதுவாக எல்லோருக்குமே தெரியும். அதுவும் பழைய ஆட்கள்கிட்ட கேட்டாலே விவரமாக சொல்லுவாங்க. அதுவும் அவருடைய நிறைய அரசியல் வளர்ச்சிக்கான காரணங்கள் என்னென்னன்ற விஷயத்தையும் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொண்டோம்.
ஜெயலலிதா அம்மா எம்ஜிஆரும் நல்லா எங்களை வாழ்த்தினாரு. மக்களுக்கு எல்லாமே கொடுத்தாரு.
நிறைய ஏழைகளுக்கு உதவி செஞ்சுக்கிறார்.
நிறைய ஏழைங்களுக்கு உதவி செஞ்சுக்கிறாரு.
Thanks அண்ணா, thanks அண்ணா. எப்படி உங்களோட கருத்து எப்படி மக்களுக்கு இவ்வாறு?
இன்னும் மக்களுக்கெல்லாம் நல்லா உதவி பண்ணிட்டாரு எம்ஜிஆர். அதான் சின்ன வயசுல நாமெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போதே பேர் போன எம்ஜிஆர் அவர்.
எம்ஜிஆர் அண்ணா. அவர் திரைப்படத்திலையும் அரசியல்லையும் பேர் போனார்.
பேர் போனார் அவர் வந்து.
Thanks அண்ணா, உங்களோட நேரத்தை தந்து இவ்வளோ தூரம் சொன்னதுக்கு thanks அண்ணா.